கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான மாசான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஐஸ்வர்யாவுக்கு செம பதிலடி கொடுத்து கீதா வந்து முகத்தில் வந்து செமையாக கரியை பூசிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து வீட்டு வாசலில் வந்து ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே கீதாவுக்கு வந்து ஆரத்தினா அப்படின்னா என்ன பண்ணணும், எனக்கு முன்ன பின்ன நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு. இந்த பாருங்கள், இந்த தட்டை வச்சுக்கோங்க, தட்டை வச்சுட்டு குங்குமத்தை வந்து கரைச்சிட்டு இது விளக்கேற்றுற மாதிரி இதில் வந்து ஏற்றிட்டு மூணு பக்கமும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக சுற்றணும். ஓ அப்படியா, எத்தனை சுற்று? 3 சுற்று சுற்றணும் அப்படின்னு கார்த்தி சொல்லி அனுப்புனதுக்கப்புறமேட்டுக்கு கீதா அங்கே போய் வந்து அபிராமி அம்மா முன்னாடி வந்து 1 2 3 அப்படின்னு வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி ஆரத்தி எடுத்து பொட்டு வைக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து என்னடா தீபா வந்து புதுசாக 1 2 3லாம் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே சும்மா சொல்லி பார்த்துருப்பாங்க. போச்சுடா, ஒரு நாள் கூட வந்து தாக்கு பிடிக்க முடியாது போலயே இவங்க பண்ணுற சேட்டையை பார்த்தா அப்படின்னு வந்து கார்த்தி வந்து ஒரு வழியாக எல்லாருக்கிட்டேயும் சமாளிச்சுட்டு இந்த பக்கம் ஆரத்தி தட்டை வந்து போய் வந்து கொட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கீதா வந்து போய் வீட்டு வாசல்லே கொட்டலான்னு போகிறாங்க. ஓ இங்கே கொட்டக்கூடாதுல்ல, ரோட்டில் எல்லாம் கொட்ட சொல்லியிருக்காப்புல கார்த்தி. சரி நம்ம போய் ரோட்டில் கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. எந்த காலத்தில் வந்து கம்ப்யூட்டரில் டெக்னாலஜிலாம் வளர்ந்துருச்சு. இப்போ என்னடானா இந்த வேலையெல்லாம் என்ன செய்ய சொல்லிகிட்டு இருக்காங்க. போனால் போது உதவி செய்யலான்னு வந்தால் நம்மளும் தப்பிக்கணும்னு பார்த்தா இவன் இந்த குடும்பத்தில் வந்து வசமாக மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்து ஆரத்தி தட்டை வந்து தூக்கி வந்து கீழே கொட்டுறாங்க. கொட்டுறதை வந்து கரெக்டாக வந்து அந்த பக்கம் ஐஸ்வர்யா வர்றதுனால ஐஸ்வர்யா முகத்தில் வந்து குங்குமம்லேருந்து எல்லாமே பட்டுருது. பட்டோன்னா வந்து இந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்து பான்னு கத்துறாங்க. திரும்பி முகத்தை பார்த்தா இந்த பக்கம் தீபா நிற்கிறாங்க. என்ன தைரியத்தில் வந்து நீ வந்து இப்படிலாம் முகத்தில் வந்து வீசுகிற, பார்த்து ஊற்ற மாட்டியா அப்படின்னு கேட்டேன். இங்கே பாருங்கள், நான்லாம் கரெக்டாக தான் ஊற்றுனேன், நீங்கள் வந்த டைமிங் தப்பு. என்கிட்ட இந்த மாதிரி இப்போ பேசுகிற மாதிரிலாம் மறுபடியும் இன்னொரு தடவை பேசாதீங்க. அப்புறம் நீங்கள் பேசுனீங்கன்னா நான் வேறு மாதிரி வந்து பதிலடி கொடுப்பேன், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு செம மாசாக வந்து இந்த பக்கம் வீட்டுக்குள்ளே வந்து கீதா வந்து போகிறாங்க. என்னடா இவ தப்பிச்சு வந்தது இல்லாமல் இவ்வளோ பெரிய தைரியத்தோடு வந்து தீபா வந்து நம்ம முன்னாடி பேச மாட்டாளே, அப்போ இவ தீபா தானா இல்லை வேறு யாராவான்னு குழம்புறாங்க. அதோட முடியுது.